கோயில் மூத்த திருப்பதிகம். உடையாளுன் தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே! என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே! முன் நின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின் நின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே! என் நின்றருளி வர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உள் நின்றிவனார் என்னாரோ? பொன்னம்பலக்கூத்துகந்தானே! உகந்தானே! அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்க வாரென்றென்னாரோ? மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகந்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே! முழு முதலே! ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமிக்கு எழு முதலே அருள் தந்திருக்க இரங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரசே! அரசே! பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை சேர்த்தொக்க திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ? ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனித்தான் இரங்காயே. இரங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இலிமாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருங்கே சாந்து வரையங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா. மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்ந்தா வாய்குளரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.